வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். கடலூர் மாவட்டம் வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஒன்றிய இந்தியாவின் அரசியலமைப்பு சட்ட சிற்பி புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து நான்காம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு வடலூர் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வடலூர் நகர செயலாளர் தங்க ஜோதிமணி தலைமையில் நடைபெற்றது. விசிக முன்னாள் நகர அமைப்பாளர் எஸ் வரதராஜன், வடலூர் நகர பொருளாளர் கார் ஏசி, கடலூர் மாவட்ட முற்போக்கு மாணவர் அணி துணை அமைப்பாளர் ராஜ்குமார், ஒரே ரத்தம் குரூப்ஸ் தமிழ்வாணன், அரவிந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக விசிக கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பாரா நீதிவள்ளல் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதைத் தொடர்ந்து விசிக கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அமைதி பேரணி நடைபெற்றது. மேலும் வடலூர் பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்வில் வடலூர் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி கார்த்திகேயன், அபினாஷ், அசோக், சிவகுரு, சிவராஜ், சரவணன், வீரசெல்வன், பிரசாத், சரண் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.